அடுத்தது கும்பம்.
சார் மகரத்துக்கு ஒரே ரெமடியா சார்?
கும்பம்ன்றது எதுங்க?
மகரத்துக்கு ஒன்றே ஒன்று தானே சார்?
ஆமாங்க, மிமுலஸ். அது ஏன்னா சனீஸ்வரனுடைய வீடுன்றதுனால அந்த சனீஸ்வரனுடைய ஆதிக்கம்லாம் எங்கெங்க இருக்குதோ ஒரு தன்னை ஒரு பயத்தை அவர் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. இப்ப சனீஸ்வரன் 7:30 நடக்கும் போதுன்னா உங்களுக்கு ஒரு பயம் வருதா இல்லையா?
Yes sir.
அவர் எங்க உக்காந்தாலும் ஒரு பயத்தை வந்து கொடுப்பார், எல்லாருக்குமே கொடுப்பாரு. இத்தனைக்கும் மகரம் வந்து சனீஸ்வரனுடைய சொந்த வீடு தான். சொந்த வீடாவது சொந்தக்காரனாவது குட்ரா பயத்தன் கொடுக்கக்கூடிய ஒரு ஆள் அவர், அவ்வளவுதான். அதனால்தான் சனீஸ்வரன் கிட்ட யாருடைய இதுவுமே அங்க வந்து ஆகவே ஆகாது. அடுத்தது கும்பம். கும்பமும் சனீஸ்வரனுடைய வீடு தான். கும்பம். கும்பம்ன்ற கேரக்டர் நீங்க எல்லாரும் பாருங்க, கும்பல்ல கலக்காம ஒரு அடி தூரத்திலேயே இருப்பாங்க. கூப்பிட்டு சோறு போடணும். ஒரு இன்விடேஷன் வைக்க போறீங்கன்னா அந்த வீட்டுல கும்பராசிக்காரர் இருந்தாருன்னா அவருக்கும் நீங்க சொல்லணும், எப்பா கல்யாணத்துக்கு வந்துருன்னு. அப்பதான் அவர் கல்யாணத்துக்கு வருவாரு, இல்லைன்னா வரமாட்டாரு. இவன் தான் என்னை கூப்பிட்டு சொன்னானா அப்படின்னு கேட்பாரு கும்பராசிக்காரங்க.
Vervain.
Water violet.
Water violet.
Water violet. இங்க இருந்து என்னால கை தட்ட முடியாதுங்க. யார் வாட்டர் வயலட் சொன்னீங்களோ நீங்களே கை தட்டிக்கிங்க எங்க சார்புல. இந்த கும்பராசிங்களுடைய கேரக்டர் அதுதான். நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க, ஒரு அடி நவுந்தே தான் நிற்பாங்க அவங்க. அடுத்தது கிராப் ஆப்பிள். ரொம்ப சுத்தமெல்லாம் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. Crab apple, water violet. அடுத்தது மீனம். மீன ராசிக்கு அதுவும் குருவுடைய வீடுன்றதுனால குருவினுடைய மென்டாலிட்டி இருக்கும் இல்லையா? கீழே தனுசுக்கு இருக்கிற அந்த 3 இது எழுதிக்கிங்க. அக்ரிமணி, வைல்டு ஓட், கிளராந்தஸ். அடிஷ்னலா ராக் ரோஸ் ஆட் பண்ணிக்கிங்க.
சார் அடிஷ்னலா
ராக் ரோஸ். ஆனா இந்த மீன ராசிக்காரங்க எப்பவுமே அடிவயிறு கலக்கலாவே இருப்பாங்க. அது என்னன்னு தெரியும். அடிவயிறு கலக்கனாலே ராக் ரோஸ் தான்.
இப்ப யாருன்னா ஒருத்தர் சொல்லுங்க, மேஷத்துக்கு என்ன கொடுக்கலாம்?
சார் கும்பத்துக்கு சனின்னு சொன்னீங்களே சார், அவங்களுக்கு மிமுலஸ் தேவையில்லைங்களா?
இல்லைங்க, அது வேண்டாம்.
சார் ஓகே.
ஏன்னா மகரமும் சனி தான், கும்பமும் சனி தான். மகரத்துல வர சனி கேரக்டர் வேற, கும்பத்துக்கு வர சனி கேரக்டர் வேற.
சரிங்க.
அதனால மாறிடும். மகரம்ன்றது மிமுலஸ், கும்பராசிக்காரங்க வந்து water violet, crab apple.
Okay sir.
சரிங்களா? மீனம் யாருன்னா ஒருத்தர் வந்து மேஷத்துக்கு அப்படியே வரிசையா சொல்லிட்டே வாங்கல.
சொல்லட்டுமா sir?
So impatiens, chestnut bud, aspen, chicory sir.
ம் ம் ரிஷிபம்,
Scleranthus, chicory, gentian, pine sir.
ம் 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 மிதுனம்,
Mithunam, cerato, olive, Kadagam, clematis, mustard.
ம் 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 சிம்மம்,
Simmam, vervain, centaury.
ம் ஓகே. கன்னி, ம்
Kanni, centaury, olive.
ம் துலாம், ம் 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 ம்
Thulam, Scleranthus, chicory, gentian. Vrischikam, aspen, chicory, aspen, chicory.
ம்
தனுசு, agrimony, wild oat, Scleranthus.
ம் ம் ம்
Makaram, mimulus. Kumbham, water violet, crab apple. Meenam, agrimony, wild oat, Scleranthus, rock rose.
ம் Right, okay. இப்போ இதுல ஏதாவது டவுட் இருக்குங்களா?
சார் துலாம் மட்டும் ஒரு தடவை சொல்லுங்க sir.
Chloranthus, chicory, gentian.
Okay okay sir, okay sir, எழுதி.
ஏன்னா துலாமுடைய சிம்பிள் பார்த்துக்குங்க, அந்த தராசு மாதிரி ரெண்டு இருக்கும். அதனால அவங்க மனசும் வந்து ரெட்டப்பட்டையிலேயே தான் இருக்கும் அவங்க மனசு. அதனால கிளராந்தஸ் கொஞ்சம் சிக்கரி கேரக்டர் இருக்கும் அவங்களுக்கு. பிளஸ் அடுத்தது ஜென்ஷன் அவங்களுக்கு துலாமுக்கு.
நிமிஷம்.
இதுல இது வரைக்கும் இந்த இதுல நடத்துனதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க.
இல்லை சார்.